MyV3 நண்பர்களுக்கு ஒரு உற்சாகமான காலை வணக்கம். நான் ரொம்பவே ஒரு சந்தோஷமான விஷயத்தோடு உங்களை நான் பார்க்க வர்றதை ரொம்பவே சந்தோஷப்படுறேன். அது என்னன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி எம்டி சார் பெயிலில் வெளியே வந்திருக்காரு. இது வந்து நம்மளுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், எம்டி சார் வந்து சரண்டர் ஆகும்போது என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, நான் சரண்டர் ஆகிக்கிறேன், என்னை வந்து எவ்வளோ நாளும் விசாரிச்சுக்கோங்க, நீங்கள் என்கிட்ட எவ்வளோ என்ன கொஸ்டின்ஸ் கேளுங்க, நான் ஆன்சர் பண்ண ரெடியாக இருக்கேன், எல்லா டாக்குமெண்ட்டும் நான் உங்களுக்கு காட்டுறேன். பட் நான் வெளியே போனப்போ எங்கள் கம்பெனி யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நாங்கள் எங்கள் பிஸ்னஸை பண்ணுறோம் அப்படின்ற ஒரு மோட்டிவேட்டோடு தான் அவர் உள்ளே போனார். ஸோ பெயிலில் வெளியே வந்திருக்காரு. இனிமேட்டு எல்லாமே வந்து MyV3 மெம்பர்ஸ்க்கு எல்லாருக்குமே ஒரு இனிமேட்டு தொட்டதெல்லாமே தொடங்கும் அப்படின்ற மாதிரி தான் இருக்க போகுது. ஸோ கூடிய விரைவில் Payment update எல்லாமே வரும். ஸோ நீங்கள் நினச்சது எல்லாமே ஒன்றும் நடக்கும், கவலைப்படாதீங்க. மற்றவங்கள பேச்சை கேட்டுட்டு இவ்வளோ நீங்கள் அவசரப்பட்டு இருந்தீங்கன்னா நமக்கு எந்த யூஸும் இல்லாமல் போயிருக்கும். பட் ரொம்பவே வந்து பொறுமை காத்திருக்கீங்க MyV3 members வந்து. அதுக்கு நான் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் thank பண்ணிக்கிறேன். ஏன்னா நீங்கள் சப்போஸ் அவசரப்பட்டு ஏதாவது முடிவு எடுத்திருந்தால் இது எவ்வளோ பேருடைய வாழ்க்கையை பாதிக்கும் அப்படின்னு நம்ம நினச்சி கூட பார்க்க முடியல. பட் அவ்வளோ பேரும் அவ்வளோ பொறுமையாக இருந்து எம்டி சார் பெயிலில் வரத்துக்கான முக்கிய காரணமாக இருந்த உங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் இப்போ என்ன கேட்குறீங்கன்னா, எம்டி சார் வந்து பெயிலில் வெளியே வந்து 3 நாள் ஆச்சு, பட் எந்த வீடியோவும் போடல அப்படின்ற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கீங்க. ஸோ ரைட்டு தான், உங்களுடைய வேகம் எனக்கு புரியுது, உங்களோட நீட் எனக்கு புரியுது. கொஞ்சம் இவ்வளோ நாள் பொறுத்துட்டீங்க, இவ்வளோ நாள் இல்லை இவ்வளோ மாதம் பொறுத்துட்டீங்க, இன்னும் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. எம்டி சார் இப்போ தான் வெளியே வந்திருக்காரு. ஸோ கம்பெனியில் என்ன நடந்துகிட்ருக்கு அப்படின்றது கேதர் பண்ணிட்டு இருப்பார்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம டேரக்டர்ஸ் MyV3 directors கூட வந்து டிஸ்கஸ் போயிட்டுருக்கோம். ஏன்னா கம்பெனியில் என்ன போயிட்டுருக்கு, என்ன ப்ராடக்ட்ஸ் எல்லாமே எப்படி போயிட்டுருக்கு, ஸோ வந்து அதுக்கப்புறம் நம்ம Payment எப்படியெல்லாம் கொடுக்க போகிறோம், ஃபஸ்ட்டு வந்து சிஎம் மெம்பர்ஸ் கொடுக்கலாமா, இல்லை வந்து already first March month payment போட்டாங்க இல்லையா அவங்களுக்கு கொடுக்கலாமா, இந்த அப்படியே பல டிஸ்கஷன்ஸ் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் வந்து கூடிய விரைவில் இந்த ஒரு டிஸ்கஷன்லாம் முடிஞ்ச அப்புறம் கண்டிப்பாக MyV3Ads உங்கள் எம்டி தெளிவான ஒரு வீடியோ போடுவார். இவ்வளோ நாள் நீங்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் வந்து அவர் ஆன்சர் பண்ண போகிறாரு. ஸோ பேமெண்ட்டுக்கான அப்டேட்டும் அவர் வந்து கொடுக்க போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம கார்த்திக் பிள்ளை சார் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய சர்ப்ரைஸ் இருக்குது. அந்த சர்ப்ரைஸ் எல்லாமே எம்டி சார் வாயில தான் சொல்ல போகிறாரு. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரத்தில் எம்டி சார் வந்து உங்களோட வீடியோ மூலிமா சந்திக்க போகிறாரு. நமக்கு எல்லாமே வந்து ஆல்ரெடி தீபாவளி செலிப்ரேஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எம்டி சார் பெயிலில் வந்த அந்த நாள்லேருந்து தீபாவளி செலிப்ரேஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ தீபாவளிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எம்டி சார் ஒரு நல்ல ஒரு நியூஸோட வித் சர்ப்ரைஸான ஒரு நிறைய ஒரு அப்டேட்ஸோட உங்களை வந்து மீட் பண்ண போகிறாரு. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், யாரும் அவசரப்படாதீங்க.
உங்களுக்கான விடியல் கூடிய விரைவில் வரப்போகுது. Payment எல்லாமே வரப்போகுது. இனிமேட்டு எந்த தடங்களும் இல்லாமல் உங்களுக்கு Payment வரப்போகுது. ஸோ எல்லாமே ஹாப்பியாக இருக்க போகிறோம், சந்தோஷமாக இருக்க போகிறோம். இந்த தருணத்தில் நான் உங்களை சந்திச்சதில் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். மேலும் அப்டேட்ஸுகளுக்கு Rocking Tamizha சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.